வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம நின்று இருக்கிறோம் பாம்பனாறு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் KSRTC bus நிற்கிது பார்த்தீங்களா. இந்த பக்கம் இருந்து வந்தால் குமுளி, அப்படியே வந்து இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் போனோம்னா குட்டிக்கானம். இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜங்ஷனில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 ரோடு பிரியும். கிட்டத்தட்ட இந்த இடத்துல 4 ரோடு மீட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பனை போகிற ரோடு போர்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கட்டப்பனை போகிறது, இந்த பக்கம் தான் நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். பாம்பனார் சிட்டியிலேருந்து அந்த பக்கம் அப்படியே அந்த பக்கம் கூடி இந்த ரோட்டில் நம்ம வந்து கரெக்டாக அந்த நம்ம ஒரு ஜங்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஜங்ஷன்லேருந்து 2.25 கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு 3 ரோடு பிரிகிற மாதிரி இருக்கும். இந்த ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெஃப்ட்டு தான் எடுக்கணும். கரெக்டாக அங்கேருந்து 2.25 கிலோமீட்டர், நல்லா நோட் பண்ணிக்கங்க. 2.25 கிலோமீட்டரில் இந்த பக்கம் ஒரு ரோடு போகும். இதில் அப்படியே மேலே போகணும். அப்புறம் அங்கங்கே வழி கேட்டு தான் நம்ம போகணும். ஏன்னா ப்ராப்பரான லொக்கேஷன் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு ஜங்ஷன் இருக்குது. இந்த ஜங்ஷனில் இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா. கோயிலை விட்டு ஒரு வண்டி இந்த ரோட்டில் போகுது பார்த்தீங்களா. இந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். வாங்க போகலாம். இந்த ரோடு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோமீட்டர் அந்த மாரியம்மன் கோயிலேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம்தான் நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம், போய் பார்க்கலாம். ஏன்னா லொக்கேஷன் நமக்கு கிளியராக தெரியாது. போன வாரம் தான் படம் பார்த்தேன். படம் பார்த்ததுமே இடம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக விசிட் பண்ணோம் அப்படின்றக்காண்டி வந்திருக்கேன் அந்த இடத்த. வாங்க போகலாம். நம்ம கீழே பார்த்தோம்ல, அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம இந்த பாதை வழியாக தான் நம்ம இப்படியே வந்தோம். இப்படியே வந்து என்ன பண்ணோம்னா இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்து போய் அப்படி அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பக்கமாக அப்படியே கீழே இறங்குனா அந்த லொக்கேஷன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா இந்த இடத்துலயே லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்கா. பார்க்க கிளைமேட்லாம் ஜம்முன்னு பச்சை பசேல்னு. இப்போ கரெக்டாக நம்ம மதிய நேரத்தில் தான் வந்திருக்கோம். இந்த மதிய நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இதாக சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு கிளைமேட்டாக இருக்கட்டும், இந்த இங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளாகட்டும் வேறு லெவலில் இருக்குது. இந்த ரோட்லேருந்து ஏறி வந்து கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோடனே பார்த்தாவே தெரியுது அந்த charlie படம் லொக்கேஷன். charlie படம் நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தமிழில் வந்து மாறா அப்படின்னு சொல்லி மாதவன் அவர்கள் நடித்த படம் இருக்குல்ல, அந்த படம் வந்து எதை பேஸ் பண்ணி எடுத்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா charlie அப்படின்ற ஒரு மலையாள படத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. அந்த charlie படத்தோட லொக்கேஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். போன வாரம் தான் அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்தேன். உண்மையிலே வேற லெவலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணி நம்ம ஊர்லேருந்து பக்கம் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ஒரு 50-55 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம கிளம்பி வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வாங்க கீழே போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம குமுளியிலேருந்து கரெக்டாக பாம்பனாருக்கு வந்து நம்ம வண்டியில் வரும்போது 29 கிலோமீட்டர் காமிச்சது. அந்த 29 கிலோமீட்டரில் ஒரு ஜங்ஷன் இருந்தது. அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் எடுத்தோம். ரைட் எடுத்து கரெக்டாக 2.25 கிலோமீட்டர் தூரம் வந்ததுக்கப்புறம் ஒரு லெஃப்ட் எடுத்தோம். லெஃப்ட் எடுத்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தூரம் வந்தோம். அந்த இடத்துல வந்து ஒரு மாரியம்மன் கோயில் வந்தது. அந்த கோயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோமீட்டர் தூரம் வந்ததுமே மறுபடியும் ஒரு ரைட் எடுத்தோம். சிமெண்ட் ரோட்டில் அப்படியே ஏறி வந்தோம். ஏறி வந்ததுமே ஒரு 300 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல அந்த ஒரு லொக்கேஷனை வந்து அடைஞ்சிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து வர்றதுக்கு ஒரு 200 மீட்ரு 200-300 மீட்டர் தூரம் அப்படியே நம்ம இந்த வழியாகவே வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்து நம்ம அடைஞ்சிடலாம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா charlie படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே எடுத்திருக்காங்க. மேக்சிமமான பிளேஸ் வந்து இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து குளிக்கிற ஒரு காட்சி இருக்கும், அந்த இதுவும் சரி, அந்த டாக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த டாக்டர் இருக்காங்களா, அவங்கள வந்து ஆற்றுக்குள்ள தள்ளி விடுற சீனாகட்டும் எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரிலாம் எடுத்திருப்பாங்க. இப்போ இங்கே மழை தான் பெய்யுது. மழை பெஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. நம்ம வந்து charlie படத்தில் பார்க்கும்போது இப்படி இந்த ரோடும் ரெண்டு பக்கமும் மேல் பக்கமும் சரி, இந்த கீழே இருக்கிற இந்த பக்கமும் சரி, ரெண்டு பக்கமே தண்ணி இருக்கிற மாதிரி பயங்கரமான அந்த ஒரு சூப்பர் சீனாக இருக்கும். இப்போ வந்து கேரளால நல்லா மழை பெய்யுது. நல்லா பெஞ்சாலுமே இந்த இடத்துல தண்ணி இல்லைன்றது கொஞ்சம் நம்ம இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன வருத்தமாக தான் இருக்குது. இங்கனக்குள்ள நல்லா தண்ணி நிறையாவும் அந்த பக்கம் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கே இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்து இப்போ வந்தாலுமே அழகாக தான் இருக்குது. அழகாலாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சுற்றி பாருங்கள், டீ எஸ்டேட்டு பாருங்கள், ஹில்ஸு பார்க்குறதுக்கே வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு 50 கிலோமீட்ரு நம்ம ஊர்லேருந்து 50 கிலோமீட்ரு சுற்றி இங்கே வந்திருக்கோம். வந்ததுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு நல்ல இடமா தான் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு நான் வந்து போன வாரம் தான் charlie படத்தை முழுசாக பார்த்தேன். பார்த்ததுமே நான் என்ன முடிவுன்ட்டேன், கம்பல்சரி நம்ம அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும். அந்த இடத்த பற்றி விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி கண்டிப்பாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம இந்த இடத்த வந்து மெல்ல மெல்ல அப்படியே சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல எடுத்த என்னென்ன சீன் அந்த படத்தில் இருக்கோ அந்த சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு வந்து சைடில் அப்படியே அதை ஸ்னாப்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் போட்டு விட்றேன்.
நம்ம இந்த இடத்துக்கு வந்திருந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் இங்கே வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே குளத்தை சுற்றி பார்க்கலாம். உண்மையிலே வந்தோம்னா நம்ம வந்து ஒரு half an hour 1 hour ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவும் சூப்பராகவும் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் போவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான இடமா இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கிணறு மாதிரி இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தோம், இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது. உண்மையில இடம் வந்து வேறு லெவலுங்க. உண்மையில வந்து சூப்பராக இருக்குது. உண்மையில லொக்கேஷன்லாம் வேறு லெவலில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிவப்பு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம கரெக்டாக அந்த பாம்பனாறு ஜங்ஷன் கிட்ட வந்தோம்ல, அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்தவங்க அப்படி இப்படின்னு சுற்றி நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஏன்னா நம்ம டூ வீலர் அப்படி சல்லு சல்லு சல்லுன்னு வந்துட்டோம். அவங்க ஃபோர் வீலர் இல்லையா, ரொம்ப ஆஃப் ரோடு, ஒரு சில இடத்துல ரோடு மோசமாக இருந்துச்சு, அங்கே எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வந்தாங்க. வரும்போது வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க வேற வழியாக வந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்த வழியில் அந்த வண்டியவே நம்ம பார்க்கல. ஓகே நண்பர்களே, முடிஞ்சால் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு charlie படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அப்படியே வந்து இந்த இடத்த பார்க்கணுன்னா பாருங்கள். இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து கம்பல்சரி முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு தந்துடுறேன். நீங்கள் கூகுள் லொக்கேஷனை பிக் பண்ணால் அப்படியே இங்கே வர்ற மாதிரியே என்னால் ஏதாவது ரெடி பண்ணி எடுத்து தர முடியுமா அப்படின்றத பார்க்குறேன். ஏன்னா நான் வரும்போது வந்து அந்த மாதிரி கூகுள் மேப் போட்டு வர முடியல. நிறைய இடங்களுக்கு நான் கூகுள் மேப் போட்டு தான் இது வரைக்கும் போயிருக்கேன். நான் கூகுள் மேப் போடாமல் பக்கத்தில் அட்ரஸ் அது இதுன்னு விசாரிச்சுட்டு வந்த ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நம்ம கூட ட்ராவலில் வந்திருக்கிறது ஒரு புது ஆளை வந்து நான் சேர்த்துருக்கேன். அவர் வேற யாரும் இல்லை, இந்த நீங்களே பாருங்கள். charlie படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின், அப்புறம் வந்து அந்த டாக்டர் அம்மா, அப்புறம் அந்த படத்தில் வரக்கூடிய பல குணச்சித்திர நடிகர்கள் எல்லாமே ஒரு வீடு மாதிரி தங்கியிருப்பாங்கல்ல, அந்த இடம்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம். இந்த இடத்துல அதாவது அந்த படத்தில் ஒரு 60% ஆஃப் அந்த படம் வந்து படத்தில் 60% ஆஃப் இடம் வந்து இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இங்கேயும் அப்படியே இதுலேருந்து அப்படியே இருந்தால் தெரியும் பார்த்தீங்களா மரம், அந்த மரக்கூட்டம், அந்த இடத்துல தான் அந்த குளம் இருக்குது.
இங்கேயும் அங்கேயும் தான் ஃபுல் படத்தவே எடுத்திருப்பாங்க. ஒரு 60-70% ஆஃப் இடமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல தான் மேக்சிமம் கவர் பண்ணி எடுத்திருப்பாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அது ஒரு ஸ்கூல் மாதிரி தான் தெரியுது.